அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவபெருமானுக்குரிய 5 விதமான சிவராத்திரிகள் என்ன, அவற்றின் சிறப்புகள் என்ன, சிவராத்திரியின் இரவில் என்ன செய்ய வேண்டும், எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானை வழிபட்டு வளங்களும் நலங்களும் பெறுவதற்குரிய ஆதி அற்புதமான நாளாக மகா சிவராத்திரி நாள் பார்க்கப்படுகிறது. சிவபெருமானுக்குரிய பிரதோஷங்கள் பல வகையிலும் எப்படி சிறப்பு பெறுகிறதோ அதே போல மகா சிவராத்திரியும் சிறப்பு பெறுகிறது. அதே போல சிவராத்திரியும் 5 வகையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி பூஜையும் 4 காலங்களாக பிரிக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இவற்றில் மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி மிக அற்புத நாளாகவும் பார்க்கப்படுகிறது. சிவராத்திரி 5 வகைகள் இருக்கின்றன. அவை என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. யோக சிவராத்திரி என்பது யோகத்தின் மூலம் ஒரு யோகி தனக்கென ஒரு இரவை உருவாக்கி சிவனை வழிபடும் சிவராத்திரியாகும். நித்தி சிவராத்திரி என்பது தினமும் வரும் சிவராத்திரியாகும். அது மட்டும் இல்லாமல் பட்ச சிவராத்திரி என்பது 2 வாரங்களுக்கு ஒரு தடவை வருவதாகும். மாச சிவராத்திரி என்பது மாதத்தில் வருவதாகும். அதே போல வருடத்திற்கு ஒரு தடவை மட்டும் வரக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரி என்றும் கூறப்படுகிறது. மகா சிவராத்திரி என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள் என்னவென்றால் சிவனுக்குரிய பெரிய அல்லது சிறந்த என்பது பொருளாகும். இது மாசி மாதத்தில் கிருஷ்ண பட்சத்தில் அமாவாசைக்கு முதல் நாள் சதுர்த்தசியில் வரும் நாளாகும். மகா சிவராத்திரி விரதம் என்பது மற்ற விரதங்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட விரதமாகும். பெரும்பாலான விழாக்கள் விரதத்திலும் வழிபாட்டிலும் துவங்கி முழுமையான உணவு சாப்பிடுவதுடன் நிறைவடைகிறது. ஆனால் சிவராத்திரியின் போது முழு நாளும் சிவ வழிபாட்டிற்காக ஒதுக்கப்படுகிறது. மனம் போனபடி போகும் புலன்களை கட்டுப்படுத்துவதே விரதம் இருப்பதின் அடிப்படை நோக்கம் என்றும் சொல்லப்படுகிறது. உணவை வேண்டாம் என்று சொல்லும்போது உணர்வுகளை கட்டுப்படுத்துவது மிகவும் எளிதாகும். தினமும் நாம் அனுபவிக்கும் நித்திரை தசம குணத்தின் வெளிப்பாடு என்றும், விழித்திருப்பதன் மூலம் அந்த குணம் கட்டுப்பாட்டுக்குள் வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதுபோல உணவையும் உறக்கத்தையும் கட்டுப்படுத்துவதன் மூலமாக நாம் சாதாரண விழிப்பு நிலையில் இருந்து விழிப்பற்ற உறக்க நிலையிலும் கடந்து மிக உயர்ந்த உணர்வு விழிப்பு நிலைக்கு செல்கிறோம் என்று சொல்லப்படுகிறது.
சாதாரண விழிப்பு உறக்க நிலைகள் இறைவனை உணர்வதற்கு தடையாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தினமும் விழிப்பு நிலைக்கு தூக்க நிலைக்கு போய் வரும் நாம உயர் விழிப்பு நிலை பற்றி உணர்வதே கிடையாது. சிவராத்திரி விரதம் இருந்து உறக்கத்தை தவிர்க்கும் போது புலன்கள் அனைத்தும் கட்டுப்படுத்தப்படுகிறது. அந்த நிலையில் இருந்து இறைவனை போற்றி வழிபடும் போது உணர்வுகள் வெண்ணெய் போல உருகி நாம் உயர்ந்த விழிப்பு நிலைக்கு செல்ல வழிவகுக்கிறது. புராணத்தின்படி மகா சிவராத்திரி வழிபாட்டில் 6 அம்சங்கள் பார்க்கப்படுகின்றன. சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தல் ஆன்மாவை தூய்மைப்படுத்துதலை குறிக்கிறது. அது மட்டுமில்லாமல் லிங்கத்திற்கு குங்குமம் அணிவித்தல் நல்ல இயல்புகளையும் நல்ல பலன்களையும் கொடுக்கிறது. நைவேத்தியமாக படைத்தால் நீண்ட ஆயுளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி தருவதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தீப வழிபாடு செல்வத்தை வழங்குகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல எண்ணெயில் விளக்கேற்றினால் ஞானத்தை அடைதலை குறிக்கிறது. வெற்றிலை அளித்தல் உலக இன்பங்களின் திருப்தியை குறிக்கிறது என்று சொல்லலாம். இந்த 6 அம்சங்களும் வீட்டிலோ அல்லது கோவிலிலோ சென்று சிவராத்திரி விரதத்தை கடைபிடிக்கும் போது இறைவனை வழிபட வேண்டியது அவசியமாகும். மகா சிவராத்திரி அன்னைக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. சிவராத்திரி அன்னைக்கு காலையில் எழுந்து நீராடின பிறகு புத்தாடைகளை உடுத்தி சிவனுக்கு புனித நீர் எடுத்து அபிஷேகம் செய்ய வேண்டும். சிவபக்தர்கள் கோவிலுக்கு போகும்போது இரவு முழுவதும் கண் விழித்து இருந்து சிவநாமங்களை சொல்லி வழிபடுவது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் அங்கு லிங்கத்துக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்களும் பூஜைகளும் கலந்து கொள்வது ரொம்பவே நல்லது. 4 கால பூஜைகளும் நிறைவடைந்த பிறகுதான் வீட்டிற்கு திரும்பி வர வேணும். வீட்டிற்கு வந்த பிறகு உங்களோட விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். முதல் நாள் காலையில் தொடங்கி அடுத்த நாள் காலை வரைக்கும் தொடர்ந்து சிவநாமங்களை சொல்லிட்டு வர வேணும். என்று சிவ சிந்தனையோடு கண் விழித்து 4 ஜாம வழிபாட்டு பூஜைகளில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். சிவராத்திரி அன்று கண் விழித்து விரதமிருந்து சிவபெருமானை வணங்கும் போது முழுமையான அருள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்றும் சொல்லப்படுகிறது. சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்த தினமே மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் சிவராத்திரி நாளில் சிவபுராணம், தேவாரம் மற்றும் திருமுறைகளை படிப்பது மிகவும் நல்லதாகும். சிவராத்திரி என்ற சொல் சிவனுடைய ராத்திரி, சிவமான ராத்திரி, சிவனுக்கு இன்பமான ராத்திரி என்ற பல பொருள்களை உணர்த்துகிறது. மகா சிவராத்திரி நாளின் 4 கால பூஜைகளில் ஒருவர் கலந்து கொள்ளும் போது அவரை முக்தி பாதைக்கு அழைத்துச் செல்கிறது. சிவாய நம என்ற மந்திரத்தை சொல்பவர்களுக்கு ஒருபோதும் பயம் கிடையாது.
மகா என்றால் பாவத்திலிருந்து விடுபடுவது என்று பொருளாகும். சிவராத்திரி விரதம் நிச்சயம் பெரிய பாவங்களை போக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஊத்துக்கோட்டை பக்கத்தில் உள்ள சுருட்டப்பள்ளியில் மட்டுமே சயன கோலத்தில் ஈசன் அருள் பாலிக்கிறார். சிவராத்திரி நாளில் அங்கு ஈசனை வெள்ளி அங்கியில் தரிசனம் செய்வது ரொம்பவே நல்லது. அதே போல எறும்பு, நாரை, புலி, சிங்கம், யானை, எலி போன்றவைகள் கூட சிவபூஜையில் கலந்து கொண்டதால் மோட்சம் கிடைத்துள்ளன என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு வருஷம் சிவராத்திரி விரதம் இருப்பது என்பது 100 அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கிறது. அது மட்டுமில்லாமல் பல தடவை கங்கை ஸ்நானம் செய்த பலனும் கிடைக்கிறது. கஞ்சனூரில் ஒரே பிரகாரத்தில் அடுத்தடுத்து 2 தட்சிணாமூர்த்திகள் காணப்படுகின்றன. சிவராத்திரி அன்று இவர்களை வழிபட்டால் சிவஞானம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. புராண நூல்களான கருட புராணம், கந்த புராணம், அக்னி புராணம் ஆகியவற்றின் சிவராத்திரி மகிமை பற்றி கூறப்பட்டிருக்கிறது. சனி பிரதோஷ நாளில் வரும் சிவராத்திரிக்கு கௌரி சங்கரமண மகா சிவராத்திரி என்று பெயராகும். அந்த சிவராத்திரி நாளில் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து சிவபெருமானை வழிபாடு செய்வதால் கிடைக்கும் பலன்கள் ஏராளம் என்றும் சொல்லப்படுகிறது. போல சிவபெருமானுக்கு சூரியன், சந்திரன், அக்னி ஆகியோர் 3 கண்களாக உள்ளனர் என்றும் சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்த தினமே சிவராத்திரி நாள் என்றும் சொல்லப்படுகிறது. சிவன் என்ற சொல்லுக்கு மங்களம் என்பது பொருளாகும். எனவே எந்த அளவுக்கு ஒருவர் சிவ சிவா என்று சிவநாமத்தை சொல்கிறாரோ அவருக்கு அந்த அளவுக்கு நன்மைகள் வந்து சேரும் என்றும் சொல்லப்படுகிறது. மட்டுமில்லாமல் மகா சிவராத்திரி நாளில் ஒவ்வொரு சம பூஜையிலும் சிவபுராணத்தை சொல்லும் பொழுது அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும் என்றும் சிவராத்திரி இரவில் திருமுறை ஓதுவது மிகவும் சிறப்பானது என்றும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி நாளில் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பான பலன்களை தரும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சிவராத்திரி நாளில் சிவபுராணம், தேவாரம் மற்றும் திருமுறைகளை படிப்பது மிகவும் நல்லது. சிவராத்திரி நாளில் நமது உடம்பில் உள்ள ஜீவ ஆத்மா எழுந்து பரமாத்மாவுடன் இணைப்பதற்கு முயற்சி செய்கிறது. எனவே ஒவ்வொரு மாதம் சிவராத்திரி நாளில் ஈசனை வழிபடுவது மிகுந்த புண்ணியத்தை தரும். சிவராத்திரி நாளில் நமது முதுகெலும்பு தண்டு நேராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் ஜீவ சக்திகளை எழுப்ப முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே தான் சிவராத்திரி நாளில் தரையில் முதுகு படும்படி படுக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் சிவராத்திரியில் கண் விழிக்கிறார்கள். அதே போல சிவராத்திரி நாளில் மாலை சூரியன் மறைவதிலிருந்து மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவ பூஜை செய்பவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியமும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சிவராத்திரி நாளில் விடிய விடிய கண் விழிக்க முடியாதவங்க லிங்கோத்பவ கால பூஜையில் கலந்து கொள்வது மிகவும் நல்லது. இரவு 11:30 மணி முதல் நள்ளிரவு 1 மணி வரை இந்த லிங்கோத்பவ பூஜையானது நடைபெறும். அந்த நேரத்தில் கண் விழித்து சிவபெருமானை தரிசனம் செய்வது மிகவும் நல்லதாகும்.
மட்டுமில்லாமல் சிவராத்திரி நாளில் தியாகராஜர் என்ற பெயரில் ஈசன் எழுந்தருளி இருக்கும் தலங்களில் சென்று தரிசனம் செய்வதால் பாவங்களில் இருந்து விடுபடலாம் என்றும் கூறப்படுகிறது. சிவராத்திரி நாளில் ஓம் நமச்சிவாய என்னும் பஞ்சாஷ்ட மந்திரத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டு இருந்தாலே போதும், சகலவிதமான நன்மைகளும் வந்து சேரும். அதேபோல சிவராத்திரி தினத்தில் சிறப்பு பூஜைகளும் அதனால் கிடைக்கும் நன்மைகளும் 10க்கும் மேற்பட்ட புராணங்களில் கூறியிருக்கின்றன. சிவராத்திரி நாளின் நான்காம் கால பூஜைகளில் விடிய காலையில் நடைபெறுவதும் நான்காம் கால பூஜையில் பங்கேற்று வழிபாடு செய்தால் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். Thank you friends.